திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களுக்கு வணக்கம். நாம் மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையான திருவாசகத்தை குறித்து சிந்தித்து வருகின்றோம். திருவாசகத்திலே பதினோராவது பதிகமாக இருப்பது திருத்தெள்ளேணம். பெருமானிடத்திலே நாம் ஐக்கியமாக வேண்டும் என்றவாறு மாணிக்கவாசகர் உணர்த்துமாறு பாடுகின்ற இந்த பதிகம் திருத்தெள்ளேணம் எனப்படும். இருபது பாடல்களை உடைய இந்த திருத்தெள்ளேணம் என்பது தமிழ் இலக்கிய வகையிலே ஒரு அற்புதமான ஒரு இலக்கியமாகும். தெள்ளேணம் என்பது நாவால் சப்பு கொட்டுவது. அப்படி நாம் நாவால் நம்முடைய மேலெண்ணத்தை தொடுமாறு படைக்கின்ற இந்த ஓசை இருக்கிறது அல்லவா, இதை குறிக்கிறது இந்த தெள்ளேணம் என்னும் ஒரு தமிழ் சொல். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் தெள்ளேணம் கொட்டோமோ என்று மாணிக்கவாசக பெருந்தகை பாடி அருளியுள்ளார். இந்த திருத்தெள்ளேணம் குறித்த பாடல்களை இனி வரும் காலங்களிலே நாம் சிந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.